ஒரு வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழ்நிலை இருக்குது. சூழ்நிலை இருக்கிறவங்களும் வராம இருக்கிறாங்க. அதான காரணமே தவிர நாம வலுவான போராட்டத்திற்கு இன்னைக்கு அதாவது குனிய குனிய குட்டிட்டே இருக்குது அரசாங்கம். நம்ம ஏமாற ஏமாற அது இப்ப என்ன சொல்றாங்க, ஒரு சிலர் இப்பதான் ஆட்சிக்கு வந்தாங்க இவங்க நம்முடைய நாம செய்ய முடியாது. ஆனால் விவசாயிகள் சங்கம் இது வரைக்கும் ஆரம்பித்த கோரிக்கைகள், ஆரம்பித்த வச்ச இதுவும் எதுவுமே தொழில் கட்டணும். இதுக்கு வந்து விவசாயிகளுடைய போதிய ஒத்துழைப்பு கொடுக்கணும். யாரோ யாரோ போறா யாரோ பண்றாங்க நம்ம பண்ற மாதிரி செஞ்சா சரியா வராது. அட்லீஸ்ட் வந்து சாத்வீகமான முறையில கோரிக்கையோ மனு கொடுத்து முடிஞ்சாச்சு. இனி வந்து நடக்கிற காரியமா தெரியல, எனக்கு தெரியல. அந்த வெயிட் லாஸ் வந்து நிறைய ஏற்படும். அதே நேரத்தில் வந்து பூச்சி அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உடனே நெல்லை வந்து எப்பவுமே வந்து வேக வைக்கணும். எஸ் உதயகுமார், மாநில செயலாளர், தமிழக விவசாயிகள் சங்கம். தற்போது தொடர்ந்து சுமார் 2-3 ஆண்டு காலமாக இந்த குறுவை சாகுபடியாகக்கூடிய நெல்லை கொள்முதல் செய்ய கொள்முதல் நிலையங்கள் திறக்க கோரி தமிழக அரசுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் ஆர்எம்முக்கும் பலமுறை மனுக்கள் கொடுத்தும் நேரிலே வலியுறுத்தியும் இதுநாள் வரையில் அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. சுமார் 3 மாதமாக நெல்லை கொள்முதல் செய்த நெல்களுக்கு பில் போடவில்லை. அதற்கான பணமும் தரப்படவில்லை. இந்த புதிதாக அரசு பொறுப்பேற்றதிலிருந்து பலவிதமான நலத்திட்டங்கள், நற்பணிகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன தவிர விவசாயிகளுக்கான ஆக்கப்பூர்வமான பணிகள் இதுவரை நடைபெறவில்லை. மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட்டங்கள் கூட பல வகையான கூட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன தவிர விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் இதுநாள் வரையில் நடத்தப்படவில்லை. உடனடியாக விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் நடத்தப்பட வேண்டும். நெல்லுக்கான தேர்தல் வாக்குறுதியின்படி நெல்லுக்கான ஆதரவு விலை ரூபாய் 2500, கரும்புக்கான டன்னுக்கு 4000 தேர்தல் வாக்குறுதியின்படி உடனடியாக வழங்க வேண்டும். தனி பட்ஜெட் போடுகின்ற அரசாங்கம் விவசாயிகளை ஆலோசித்து விவசாயிகள் கலந்தாய்வு செய்த பிறகு அதற்கான நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும். உடனடியாக கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்படவில்லை என்றால் தற்போது இந்த மாவட்ட கமிட்டியினுடைய தீர்மானத்தை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் சென்று அளிக்க உள்ளோம். மாவட்ட ஆட்சித்தலைவரிடமிருந்து உறுதியான ஒரு பதில் எங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் அடுத்த வாரத்தில் மாவட்ட அளவிலான ஆர்ப்பாட்டம் நடைபெறும். அதற்கும் இந்த அரசு செவிசார்க்கவில்லை என்றால் மாநில தலைமையினுடைய அனுமதி பெற்று மாநில தலைநகரத்திலே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.